ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு முக்கியமான டிஃபன் தான், சமையல் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். என்னென்னா, கோலுக்கு போயிருந்தேன் நான் நேற்று. ஒரு ஒரு ஃப்ரெண்டு கூப்பிட்டாங்கன்னு போயிருந்தேன். போய் பார்க்கும்போது அவங்க வந்து ஒரு பலகாரம் கொடுத்தாங்க. என்னென்னா அது பேர் குணுக்குன்னாங்க. என்னடா இது குணுக்குன்னு சொல்கிறீங்களே, ஒரு மாதிரி போண்டா மாதிரி இருந்துச்சு. சாப்பிட்டு பார்த்தேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சா. சரி, இது எப்படி செய்வீங்கன்னு கேட்டேன். சொல்கிறோம்மா, நாங்கள் கொலுக்கு கண்டிப்பாக ஒரு நாள் இது செய்வோம் அப்படின்னாங்க. சரி, நம்மளும் பத்து நாளுக்கு கொலுக்கு நான் போட்டேன். பத்து நாளும் உங்களுக்கு போட்டுப்போம், போய் பாருங்கள் என் லிங்க்கில். சரி, இந்த இன்னைக்கு சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜைலாம் வருது. அந்த ரெண்டு நாளில் நம்ம கண்டிப்பாக ஒரு நாள் செய்யணும் இவங்க செஞ்சதுன்ட்டு தான். சரி, இன்னைக்கு உங்களுக்கு போட்டு காட்டினேன். போட்டு செய்யலான்ட்டு போ சொல்கிறேன், வேற ஒன்றும் இல்லை. எத்தனை பேருக்கு அந்த குணுக்கு தெரியணும்னு சொல்லுங்கள். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. மொறு மொறுன்னு சாப்பிட்டே அவ்வளோ ஒரு டேஸ்ட்டுங்க. எல்லாருமே சொல்லுவாங்க. அது மாதிரி கொலு இல்லாத மாதிரி ஈவினிங்கில் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுப்பாங்களாம். ஸ்கூல்லேருந்து வர குழந்தைங்க, பெரியவங்க, வயசானவங்க வீட்டில் இருந்தால் செய்வாங்களாம். சரி, நம்ம இதை கண்டிப்பாக விடக்கூடாது, கண்டிப்பாக செஞ்சிடணுன்ட்டு என்னென்னலாம் கேட்டேன். சொல்கிறேன்னு சொன்னாங்க. சரி, ஒரு அரை மணி நேரம் டைம் நமக்கு ஆனாலும் பரவாயில்ல, நம்ம ஒரு சமையல் கற்றுக்கிறோன்ட்டு உட்காந்து கேட்டுட்டு வந்தேன். கொலுவும் நல்லா இருந்துச்சு. அவங்க வீட்டில் சூப்பராக இருந்துச்சு. நான் இன்னைக்கு இந்த வாட்டி நான் மூணு வீட்டுக்கு கொலுக்கு போனேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு மூணு வீடுமே எனக்கு. இப்போ என்னென்னு பார்க்கலாமா? அதுக்கு வந்து ஒரு இட்லி அரிசி, இல்லை பச்சை அரிசி, இல்லை புழுங்கரிசி, எதுனாலும் ஒரு கப்பு ஃபுல்லாக எடுத்துக்க சொன்னாங்க. நான் அந்த ஒரு கப்பு ஃபுல்லாக எடுத்துருக்கேன் பாருங்க. இதை பாருங்க, இந்த அப்படியே எடுக்கிறத அப்படியே காட்டிடுறேன் உங்களுக்கு. இதில் ஒரு கிணத்துல போட்டுருவோம் இதையும் உங்களுக்கு. அடுத்தது அதுக்கு தேவைகள் என்னென்னு ஃபஸ்ட்டு இல்லை பார்த்துருவோமா? ம் அப்புறம் ஒரு துவரம் பருப்பு அரை கப்பு. உங்களுக்கு ஒரு கப்பு ஃபுல்லாக எடுத்திங்கன்னா அரை கப்பு துவரம் பருப்பு, அரை கப்பு கடலைப்பருப்பு, ஒரே ஒரு ஸ்பூன் உளுந்து, தேங்காய் ஒரு கப்பு ஃபுல்லாக. தேங்காய் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், அதனால் எவ்வளோ நாளும் போட்டுக்கங்க. நாங்கள் தேங்காய், சோம்பு, சீரகம், சோம்பு கிடையாது, சோம்பு அவங்க சேர்க்க மாட்டேன்னாங்க. நீங்கள் வேணும்னா போட்டுக்க, நாங்கள் கொலு வைக்கிறனால சேர்க்க மாட்டேன் அப்படின்னாங்க. பெருங்காயம் ஒன்று, அந்த தண்ணியிலே ஊற வைக்க சொல்லிட்டாங்க உங்களுக்கு கழுவி. கருவேப்பிலை நல்லா இளம் கொத்தாக எடுத்துக்கோங்க. நாங்கள் நானும் இலசாக தான் மரத்தில் பறிச்சுட்டு வந்திருக்கோம். உங்களுக்கு தெரியும் என்னுடைய சமையல் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கும். அப்புறம் பச்சை மிளகா ஒன்று, நல்லா ஒரு சூப்பர் குண்டு, இது நல்லா காரமாக இருக்கும், அதனால் இந்த பச்சை மிளகா ஒன்று எடுத்துக்கேன். உப்பு நம்ம சுவைக்கு ஏற்ப எவ்வளோ நாளும் யார் யாருக்கு எப்படி வேணுமோ அதை எடுத்துக்கங்க, அதையும் போட்டாச்சு. இது எல்லாத்தையும் நல்லா போட்டு மினிமம் மூணு மணிலேருந்து மூணு மணி நேரத்துலேருந்து அஞ்சு மணி நேரம் ஊறணுமா, அப்போ தான் அதோடைய சுவையே டேஸ்ட்டுங்கன்னாங்க. அதனால் நம்ம எல்லாத்தையும் இப்போ ஊற வச்சிருவோம் ஒன்று ஒன்றா. நம்ம அரிசி போட்டாச்சு. அடுத்தது கடலைப்பருப்பையும் போட்டுருவோம். அடுத்தது துவரம் பருப்பையும் போட்டுருவோம் ரெண்டையும். அப்புறம் உளுத்தம் பருப்பையும் போட்டுருவோம். இந்த பச்சை பச்சை ம காஞ்ச மிளகாவும் ரெண்டையும் போட்டுருவோம். பச்சை மிளகா எல்லாம் போட்டுடணும் உங்களுக்கு. க கொத்தமல்லி இதை வந்து எல்லாம் நம்ம கழுவிட்டு இதை போடுவோம். இந்த மூணுத்தையும் இதை எல்லாம் ஆனால் ஒன்றா போட்டு தான் நம்ம ஊற வைக்கணும். அதுக்காக உங்கள்கிட்ட நான் சொல்கிறதுனால மூணு வாட்டி கழுவிடுவோம். இல்லை கழுவிட்டு வந்து உங்களுக்கு நான் போட்டு காட்டுறேன். இது தேங்காய் அரைக்கும் போது மட்டும், இதில் வேண்டாம். நம்ம இப்போ வந்து கழுவிட்டு வந்துடுறேன். எல்லாமே கழுவிட்டு வந்துட்டேன். சரி, உங்கள்கிட்ட அப்படியே காட்டிடலான்ட்டு, வேற ஒன்றும் இல்லை. எல்லாமே கழுவிட்டு வந்துச்சு. தண்ணியும் கரெக்டாக அளவு வச்சுருக்கேன். இன்னும் கொஞ்சம் ஊற்றணும், ஏன்னா ஊறும் போது கொஞ்சம் தண்ணி வரும். இவ்வளோ தண்ணி ஊற்றணும் இன்னும் உங்களுக்கு. ஊற்றிட்டு எல்லாமே இதிலே நம்ம போட்டுருவோம். போட்டும்போது ஏன்னா நம்ம கழுவிட்டோம், திருப்பி கழுவு போகிறது இல்லை நம்ம. அதனால எல்லாத்தையும் போட்டு அப்படியே எடுத்து அரைக்க வேண்டியதான்.
இது என்னது தேங்காவையும் நம்ம போட்டுருவோம். இதையும் எல்லாத்தையும் போட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிடுவோம். பாருங்க, இன்னும் ஊற்றியாச்சு. இந்த அளவு போதும். இது அப்படியே ஊறட்டும். உங்களுக்கு மூணு மணி மூணு ம மூணு மணி நேரத்துலேருந்து அஞ்சு மணி நேரம் சொன்னாங்க. நான் ஒரு நான் அவங்க சொன்ன மாதிரி மூணு மணி நேரம் ஊற வைக்கலான்னு பார்க்குறேன். அஞ்சு மணி நேரம் கூட வேணாம், ஏன்னா ஃப்ரிட்ஜில் தான் வைக்க போகிறேன். நல்லா சூப்பராகிடும். பெருங்காயத்தையும் இதில் போட்டுருவோம். இந்த பெருங்காயம் ஊறணும் பார்த்தீங்களா? இல்லை பெருங்காயம் நம்ம சும்மா இவ்வளோன்ற தனியாக இதிலே ஊற வச்சிருவோம். தண்ணி நம்ம வடிச்சிருவோம். இவ்வளோ தண்ணி நமக்கு தேவைப்படும். இந்த இதில் ஊற வச்சிருவோம். பெருங்காயம் அது பாட்டு கரைஞ்சிரும் நமக்கு. அப்படியே இந்த தண்ணி அப்படியே நம்ம ஊற்றிக்கலாம். மீதி தண்ணி தேவையில்லாமல் தான் அரைக்க போகிறோம். மூணு மணி நேரம் கழிச்சு பார்ப்போம். ஏன்னா நமக்கு ஊறணும். ஊறணுன்னா எப்படி இருக்குன்னு ஒன்று அப்படியே செய்வோம். அதுக்கப்புறம் என்னென்ன தேவைன்னு பார்ப்போம். உங்களுக்கு என்னுடைய சமையல் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். ஏன்னா அவங்க பிராமின் செய்கிறதுலாம் ரொம்ப நல்லதாக இருக்குது. எல்லா சமையலுமே டேஸ்ட்டு. நான் வந்து இந்த மூணு மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டா சூப்பராக ஊறிடுச்சு உங்களுக்கு எல்லாம். இந்த பாருங்க, கையில் அழகாக எல்லாம் நசுக்கப்படுது அரிசியெல்லாம். அதுமாதிரி பெருங்காயம் பாருங்கள், நல்லா சூப்பராக இப்படி க கரைஞ்சி நிற்கிது. இதை அப்படியே நம்ம ஊற்றிடலாம். பெருங்காயம் ரொம்ப வாசனையாக இருக்கும். தூளோட பெருங்காயம் தான். கொத்தமல்லியும் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன் லாஸ்ட்டில் போடுறதுக்கு. இப்போ நம்ம இதெல்லாம் அப்படியே அரைச்சிடுவோம். கருவேப்பிலை மட்டும் எல்லாம் அப்படியே போட்டுருவோம். இதையும் காம்பு கிள்ளிடுவோம். பட் நல்லா காஞ்ச மிளகாவே ஊறிடுச்சு உங்களுக்கு. நான் எல்லாமே ஸ்ட்ரென்த்து ஃப்ரெஷ்ஷாக போடுறது. பச்சை மிளகா ரொம்ப சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. தண்ணி இல்லாமல் அப்படியே வடிச்சுப்போம். இது எல்லாத்தையும் மொத்தமாக வடித்து வச்சுருங்க. அப்படியே தண்ணி இல்லாமே போட்டுப்போம். வடிச்சிட்டு வந்துட்டேன் தண்ணியை. இன்னும் குறை கொஞ்சம் நைஸாகவும் அரைக்கக்கூடாது, இதுவும் அரைக்கூடாது, கொஞ்சம் குறை. நம்ம இந்த தண்ணியே நம்ம ஊற்றிடுவோம். ஏன்னா எப்படி தண்ணி தேவைப்படும். பெருங்காய தண்ணியை ஊற்றிடுவோம் வேஸ்ட் பண்ணாமல். எவ்வளோ சூப்பராக வாசனையும் அப்படி இருக்கு நமக்கு. அதை ஊற வச்சோன்னே அது தேவையான உப்பையும் போட்டுருவோம் சுவைக்கு. அவ்வளோதான், அப்படியே சேர்த்து அரைச்சிடுவோம். இப்போ அரைச்சிடுவோம். தண்ணியே நமக்கு தேவையில்லை பாருங்க, கரெக்டாக இருக்குது பாருங்கள். இந்த அளவு தான், அவ்வளோதான், போதும், எடுத்துடலாம். இந்த குறகுறப்பு இருக்கணும். நம்ம இந்த ஊற வச்சதுல இதுலையும் அப்படியே போட்டுருவோம். உங்களுக்கு நம்ம தண்ணி இல்லாமல் தான் இது கூட கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் தண்ணியாக அந்த மாதிரி தெரியுது. ஆனால் உருட்டுறதுக்கு நமக்கு இப்படி கிள்ளி போடுறதுக்கு கரெக்டு. இந்த பக்குவம் தான் சொன்னாங்க. அது போட்டால் கரெக்டாக வந்துடும் பொறு பொருன்னு. சுத்தமாக தண்ணி ஊற்றாதீங்க, நல்லா வடிச்சிட்டு கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சிக்கிட்டு. இப்போ இந்த கொத்தமல்லியும் சீரகத்தையும் போட்டணும். வெங்காயம் சோம்புலாம் போடலையே, இஞ்சிலாம் கேட்டேன். அதெல்லாம் நாங்கள் செய்ய மாட்டோமா கொலுவோட அப்படின்னாங்க. ஆனால் சாதா டைமில் நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. உங்களுக்கு வேணும்னா செஞ்சு நீங்கள் சாப்பிடுங்க, ரொம்ப சூப்பர். இதோட அது டேஸ்ட், நான் அதெல்லாம் போடும்போது டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் சரி நம்ம அது இவங்களுக்கு நம்ம இன்றைக்கி செய்கிறதுக்காக நான் அப்படியே ஒன்றுமே போடல, அவங்க சொன்ன மாதிரியே செஞ்சுருக்கேன். நம்ம போண்டா சுட்டுருவோம்.
ஸ்டவ் பற்ற வச்சு எண்ணெயை ஊற்றிடுவோம். நம்ம வந்து இந்த குணுக்கை வந்து போண்டா மாதிரி தான் செய்யணும், கிள்ளி கிள்ளி போடணும். அதனால தான் உங்களுக்கு நான் போண்டான்னு சொல்கிறேன், வேறு வேணால் அது பேர் குணுக்கு. சட்டி காயட்டும். இன்னும் மெதுவாக ஒன்று கொஞ்சம் கொஞ்சம் சின்ன கடாய் தான் வச்சுருக்கேன். ஏன்னா எண்ணெய் நம்ம திருப்பி திருப்பி அதை சுட மாட்டோம், அதுக்கு தான் இப்படி கிள்ளி கிள்ளி போட்டுருங்க. ஆனால் ரொம்ப சூப்பராக இருக்கும் இருந்துச்சு டேஸ்ட்டு. சாப்பிட்டு தான் சரி கண்டிப்பாக இது இந்த இன்னும் ரெண்டு நாள் இருக்குது கோலுக்கு. சரி இதையும் காட்டிட்டா யாராவது ஒருத்தர் பிஸ்னஸ் பிள்ளைங்களாம் பிராமின்ஸ் கட்டி கொடுக்கும்போது அந்த பிள்ளைங்களுக்கும் நம்ம சொல்லலாம்ல, அதுங்களுக்கும் தெரியும். இருந்தாலும் நம்மளும் சரி இது சாதா டைமு நம்மளும் சாப்பிடலாம் இருந்தால் எல்லாருமே செய்யலாம், அதுக்காக தான். அவ்வளோதான், பொறுமையாக வேகட்டும், அப்புறம் தான் கிளறணும். நல்லா வெந்துடுச்சு, கொஞ்சம் மாற்றி போட்டுருவோம் பொறுமையாக. ஆனால் மெயின் கேட்டேன் எண்ணெய் குடிக்குமான்னு தான் கேட்டேன். ஏன்னா நம்ம செய்கிற பலகாரம்லாம் எண்ணெய் குடிக்காதுல்ல. இல்லை குடிக்காதுங்க, பக்குவமாக செஞ்சால் குடிக்கவே குடிக்காது, இது கரெக்டான அளவுக்கு நாங்கள். சரி அதான் அப்படி லைட்டாக கலரிங்க. நல்லா கலர் வந்துடுச்சு. உங்களுக்கு வந்து அந்த எண்ணெயுடைய கொதிப்பும் கொஞ்சம் அடங்கிடுச்சு. இனிமேல் எடுத்துட வேண்டியதான். சவுண்டு பார்த்திங்களா, உண்மையாக நல்லா அந்த பொறு பொறு இருந்தால் தான் சரி செஞ்சிடணும் கண்டிப்பாக. மீதியை நம்ம போட்டுருவோம். இதே மாதிரி இதை எடுத்து இதை இப்படி கிள்ளி இப்படி கையில் எடுத்து எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக, சைஸ்லாம் கிடையாது அதுக்கு, அப்படியே தான் உங்களுக்கு எப்படி தோணுதோ அப்படி. அது எவ்வளோ கொதிக்குது, எவ்வளோ நம்ம வெந்தோன்னே அடங்கிடுது பாருங்கள். நல்லா நிறையா வரும். ஆனால் உங்களுக்கு இப்போ நான் கூட இவ்வளோ இருக்குது, நம்ம தேவைக்கு ஏற்ப தான் போடணும். அப்புறம் வேணால் நம்ம சுட்டுக்கலாம் சூடாக. வேகட்டும். சிம்லே தான் வச்சுருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக என்னுடைய சமையல் லைக் பண்ணுங்கள். ஒரு சொட்டு எண்ணெய் குடிக்காது, அதுதான் மெயின். எல்லா வீட்டுடைய பொருள், கடை மசாலாவோ கடை ஐட்டமோ எதுவும் கிடையாது, எதுனாலும் நம்மளே வாங்கி ஊற வச்சு அரைக்கிறது தான் என்னுடைய சமையல். அதுதான் ஒரு பெனிஃபிட், வேறு ஒன்றும் இல்லை. இனிமேல் எல்லாத்தையும் எடுத்துடலாம். அதேமாதிரி இன்னும் என்ன எத்தனை செட் இருக்கோ அதுமாதிரி போட்டு எடுத்துருங்க. நமக்கு இப்போ எனக்கு தேவைக்கு ஏற்ப தான் போடுறேன். ஏன்னா நிறையா போட்டாலும் அப்புறம் இது சரி இது மட்டும் கொஞ்சம் செஞ்சுட்டு அடுத்தது இதில் கொஞ்சம் கருவேப்பிலை அந்த போடும்போது மேலே போடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும் கருவேப்பிலை. ஏன்னா அதையும் காட்டணும் உங்களுக்கு. பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது. எண்ணெய் ஒரு சொட்டு குடிக்கல, அதுதான். இதை அப்படியே எடுத்துட வேண்டியது. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இனிமேல் நம்ம சுவையும் பார்த்துருவோம். தேவைக்கேற்ப தான் போட்டிருக்கோம், ரொம்பவும் போட்டு வேஸ்ட் நம்ம செய்யக்கூடாது தான். சரி கொஞ்சம் கொஞ்சம் பிகினர்ஸ் பிள்ளை ஈஸியாக கற்றுக்கிறதுக்காக தான், வேறு ஒன்றும் இல்லை. இது இன்னும் சுவையை பார்த்துருவோம்.
எண்ணெய் குடிக்கவே இல்லை. அதுதான் நம்மளுடைய சமையலை பாருங்கள். எல்லாமே பார்த்து பார்த்து தான் செய்வேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணிவிட்டு அப்படியே பாருங்கள். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய குணுக்கு எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. பார்க்கவே அழகாக இருக்குது. நல்லா சவுண்டுங்களை பாருங்கள், அப்படியே அவ்வளோ சவுண்டு நல்லா முறுக்கு முறுக்குன்னு இருக்குது. நம்ம சுவையும் பார்க்கணும் நல்லா கண்டிப்பாக. இதை பாருங்கள், உங்களுக்கு வச்சு காட்டுறேன். சூடாக தான் இருக்குது. இது பாருங்கள் எவ்வளோ ஆவி பறக்குது. ரொம்ப சூப்பராகவும் இருக்கும். ஸோ இதுக்கு நான் வந்து சாஸ் எடுத்து வச்சுருக்கேன். சும்மா தொட்டு சாப்பிட்லாம், டேஸ்ட்டாக இருக்கணும். ஏன்னா ஈவினிங் நம்ம பிள்ளைங்களுக்கு கொடுக்கும்போது நம்ம சாஸு, சட்னி, தேங்காய் சட்னி எல்லாம் கொடுக்கணும். அம்மா மொறு மொறு செம்ம டேஸ்ட்டுங்க. என்ன டேஸ்ட்டாக இருக்குது உண்மையாகவே. அப்பா வேறு லெவலுங்க, உண்மையாகவே நல்லா இருக்குது. அவங்ககிட்ட கேட்டு வந்தால் அதுமாதிரி நானும் செஞ்சு சாப்பிட்டேன். உங்களுக்கும் எல்லாருக்கும் இது பயன்படும். காலைல ஈவினிங் டைம் கண்டிப்பாக ஸ்நாக்ஸ் செய்யுங்க. இப்போ எல்லாம் லீவு பிள்ளைங்களுக்கு மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. எல்லாருமே இதுமாதிரி செய்யுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Simba NewJet சேனலுக்கு சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணாதவங்க கண்டிப்பாக பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் இதேமாதிரி ரசித்து ருசித்து செஞ்சு சாப்பிடுங்க. பாய்.